வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெருகி எந்தவித கஷ்டமும் இல்லாமல் எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஓ ஓ அதை பத்தியா? என்ன தெரிஞ்சுதா? பளபளன்னு ஒரு மணி, ஒளி வீசும் ஒரு மணி, அதுக்கு பேரு ஷமந்தக மணி. அப்ப இந்த கதை பேரு ஷமந்தக மணியானா? இல்லை. பயணம் ஒன்று, மனைவியர் இருவர். புரிஞ்சிருக்கணுமே. சமந்தக மணியை தேடி யார் போனாங்க? யாருக்கு ரெண்டு கல்யாணம் நடந்தது? இன்னைக்கு நம்மளுடைய கதையோட ஹீரோ கிருஷ்ணர் தான். அவர் ருக்மிணியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். உண்மையில ருக்மிணி அவருக்கு காதல் கடிதம் எழுதி அவரை வர சொல்லி தன்னை அபகரித்து கொண்டு செல்லுமாறு அவ பண்ணி அப்புறமா கல்யாணம் ஆச்சு. சந்தோஷமா இருக்கும் பொழுது ருக்மிணியும் கிருஷ்ணரும் ஆனந்தமா அவருடைய வீட்டில் கல்யாணம் ஆன ஜோர்ல அவ பாடின்னு இருக்கா. ஆனந்தமென் சொல்வெனே இரு கண் படைத்த பயனே, ஆனந்தமென் சொல்வெனே. தனக்கு மனசுக்கு பிடித்த ஒரு கணவன் கிடைச்சத சந்தோஷத்துல ருக்மணி பாடின்னு இருந்த பொழுது கண்ணன் கள்ளன், கண்ணன் கள்ளன் அப்படின்னு ஊர் மக்கள்லாம் சத்தம் போட்டு பேசுறது கேட்டுது. ருக்மணி பாடின்னு இருந்தவ நிறுத்திட்டு பாக்குறா. என்னது, என்னுடைய கணவன் கள்வனா? என்னது அப்படின்ன பொழுது, ஆமா கண்ணன் கள்ளன் அப்படின்னு பேசிக்கிறாங்கன்னு. கள்ளன்தான், கள்ளனுக்கு கள்ளனடி, கண்ணன் மகாமாயனடி. உண்மைதான், வெண்ணையை திருடினான், மக்களுடைய உள்ளத்தை திருடினான். ஆனா இந்த கள்ளன்கிறது சரியா படலையே. கிருஷ்ணர் வெளியில போய் பார்க்கிறார். என்னப்பா விஷயம்? ஊர் பூரா பேசிக்கிறாங்க, நீங்க சமந்தக மணியை திருடிட்டீங்களான்னு. என்னது, சமந்தக மணியை நான் திருடினேனா? யார் சொன்னது? ஊர் மக்கள்லாம் ரொம்ப பேசிக்கிறாங்க பராபரியா, இது காதுல விழுந்து ஒன்னு ரெண்டு மூணுன்னு ஊரே பேசுது அப்படின்ன உடனே கிருஷ்ணருக்கு நினைவு வரும். சூரிய பகவான் சத்ராஜித்துக்கு சமந்தக மணி அப்படின்னு ஒரு மணியை கொடுத்தான். அந்த சமந்தக மணிங்கிறது ஒளி வீசும் ஒரு ஒரு அற்புதமான மணி. அது எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த நாட்டுக்கு அத்தனை சுபிக்ஷமும் தன்னால பெருகுமா. மகாலட்சுமி கட்டாட்சம் என்ன, செழிப்பென்ன, வீரம் என்ன, விஜயம் என்ன, எல்லாம் பெருகும் அப்படின்னு சொன்னதுனால இந்த சமந்தகமணி அவங்கிட்ட இருக்கிறதுக்கு பதிலா பெரிய ராஜாவான உக்ரசேன மகாராஜா என்னுடைய தாத்தா கிட்ட இருந்தா இந்த நாடு சுபிக்ஷமா இருக்குமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல கிருஷ்ணர் போய் சத்ராஜித்த கேட்கிறார், ஏன்பா உனக்கு சூரிய பகவான் கொடுத்த அந்த சமந்தக மணியை என்னுடைய தாத்தாக்கு கொடுத்தேனாக்க அந்த நாடு சுபிக்ஷமா இருக்கும், நீ சிற்றரசன் தானே அப்படின்னு சொன்ன பொழுது, உனக்கு என் மேல பொறாம, இது எனக்கு சூரிய பகவான் கொடுத்துருக்காருன்னு உனக்கு ரொம்ப பொறாம, தர முடியாது போ அப்படின்னு சொல்லிடுறான். கிருஷ்ணர் மேல பக்தி உண்டு அவனுக்கு. ஆனா ஒரு பொருளை கேட்கிற பொழுது ஏன் அவனுக்கு அவ்வளோ கோபம் வந்தது? அதுதான் கதை. அவனுக்கு கோபம் வந்த உடனே கிருஷ்ணர் சொல்றார், நான் உன்னை கேட்டேன், நீ கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னா பரவாயில்லப்பா, அதனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். இவனுக்கு ஒரு தம்பி பிரசேனன்னு பேரு. அவன் என்ன பண்ணா, அண்ணா நான் வந்து இந்த சமந்தகமணியை கழுத்துல போட்டுட்டு போறேன், நான் இன்னைக்கு வேட்டைக்கு போறேன் அப்படிம்பான். அது எதுக்குன்னு அவன் தடுக்கலை. அவன் எடுத்து அதை கழுத்துல போட்டுண்டு போனான். ஒளிமிக்க அந்த மணியை கழுத்துல போட்டுட்டு அவன் வேட்டைக்கு போற இடத்துல என்ன ஆகும், ஒரு சிங்கம் வந்து இவனை அடிச்சுடும். சிங்கம் வந்து பிரசேனனை அடிச்ச உடனே அந்த மணி கீழே விழும். சிங்கத்துக்கு என்னன்னு தெரியாது, அதை வாயில கவ்வி எடுத்துட்டு போற பொழுது கரடி ராஜாவான ஜாம்பவான் பார்க்கிறார். ஜாம்பவான் பார்த்துட்டு, இது சிங்கம் எதுக்கு இந்த மணியை எடுத்துட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சிங்கத்தை அடிச்சு விரட்டிவிட்டு அதை கொன்னுடுறார். சிங்கத்தை கொன்னுட்டு அந்த மணியை எடுத்து, இதை நான் என்னுடைய மகனுடைய தொட்டில்ல கட்டி வச்சேன்னா அவனுக்கு விளையாட்டு பொருளா இருக்குமே அப்படின்னு ஜாம்பவான் எடுத்துட்டு போறார். விதி எப்படி விளையாடும்னா எப்படி வேணா விளையாடும். இந்த சமந்தக மணியை சூரிய பகவான் கொடுக்க, அதை அவன் கிருஷ்ணர்கிட்ட தரமாட்டேன்னு சொல்ல, அவன் நேரம் அதை தம்பி எடுத்து கழுத்துல போட்டுட்டு போக, காட்டுல சிங்கம் அடிக்க, அந்த மணியை ஜாம்பவான் எடுத்து கொண்டு போய் குகையில தன்னுடைய குழந்தைக்கு மேலே தொட்டிலுக்கு மேலே அழகாக அப்படி கட்டி விட்டுட்டாரு. அது அப்படியே திரும்புகிற போது அப்படியே பல பல நிறத்தில் வண்ணமாக ஒளி வீசுகிற போது அந்த குழந்தை பார்த்து சந்தோஷமாக இருந்தது. இப்போதான் கண்ணன் தான் திருடிட்டான். ஏன் சத்ராஜித் என்ன சொல்லிட்டான், என் தம்பி காட்டுக்கு எடுத்துன்னு போனான், போட்டுன்னு போனான், அதுக்கப்புறம் தம்பி திரும்பவே வரலை, இந்த கண்ணன் தான் நான் தரலைங்கிறதுனால போய் என்னுடைய தம்பியை கொன்று விட்டு அந்த மணியை எடுத்து கொண்டு போயிருக்கிற வேணும், அவன் தான் திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டான். அதாவது நிதர்சனமாக தெரியாமல் ஒரு குத்து மதிப்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறது, அப்படித்தான் அவன் சொல்லிவிட்டான். கிருஷ்ணன் தான் கேட்டான், அது இப்போ இல்லை, அப்போ கிருஷ்ணன் தான் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே தான் இந்த பழியை எப்படியான துடைக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிளம்புறார். தன்னுடைய மக்களெல்லாம் அழைச்சு கொண்டு போறார். அங்கே என்ன ஆறுதுன்னு கேட்டாக்க, ஜாம்பவதி அந்த குழந்தைய தொட்டில்ல போட்டு, தன்னுடைய தம்பியை தொட்டில்ல போட்டு தூங்க வச்சுட்டு இருக்கா. ஜாம்பவான் அந்த குகையில் இருக்கார். அது ஒரு பெரிய குகை. இங்கே கிருஷ்ணர் அங்கேருந்து அழைச்சிட்டு போன ஆட்கள்லாம், சுவாமி இங்கே பாருங்கோ, சிங்கத்தோட தழும்பு தெரியறது, நடந்த இடம் தெரியறது, இங்கே பாருங்கோ ஏதோ ஒரு ஒரு ஒருத்தன் இறந்து கிடக்கான் அப்படின்ன உடனே அந்த உடல் சின்ன பின்னமாக இருந்தது. கிருஷ்ணர் பார்க்குறார், இதுதான் அவனுடைய தம்பி சத்ராஜித் தம்பி பிரசேனன். அப்போ கழுத்தில் இருந்த மணி மாலை எங்க, அந்த சமந்தக மணி எங்க, நீங்கள்லாம் வர வேண்டாம், நீங்கள் போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சாச்சு. சிங்கத்தோட கால் தடயம் இருக்கு, சிங்கமும் இறந்து கிடக்கு. இப்போ இனிமே நீங்கள் யாரும் வர வேண்டாம், இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தேடிட்டு போகும்போது தூரத்தில் ஒரு குகை தெரியறது. கிருஷ்ணர் மட்டும் அந்த குகைக்குள்ளே போகிறார். போகும்பொழுது அந்த குகைக்குள்ளேருந்து ஒரு குரல் கேட்கறது, ஒரு பெண்ணோட குரல். அவ என்ன சொல்றான்னா, தாலேலோ தாலேலோ என் தம்பியே தாலேலோ, சிங்கம் ஒரு மன்னனை கொல்ல கண்டாரே நம் தந்தை, அதிபலவானான தந்தை தந்த மணிது, குகையில் திருவிளக்காய் ஒளி வீசும் மணிதல்லோ, தாலேலோ தாலேலோ அப்படின்னு பாடும்போது கிருஷ்ணர் அந்த பாட்டு அவ என்ன சொல்றாங்கிறத கேட்டுக்கிறார். அவர் எதை தேடி வந்தார், அதுக்கு உண்டான விடை கிடைச்சிடுது. அவ என்ன சொல்றா? சிங்கம் ஒரு மன்னனை கொல்ல கண்டாரே நம் தந்தை. நம்மளுடைய தந்தை பார்க்கிற போது இந்த மாதிரி நடந்தது. அவர் உடனே அந்த மணியை எடுத்துட்டு வந்து உனக்கு விளையாட்டு பொருளாக இந்த குகைக்கு திருவிளக்கு போல ஒளி வீசுற இந்த மணியை உன் தொட்டிலுக்கு மேலே கட்டி வச்சிருக்காரப்பான்னு சொன்ன உடனேவே கிருஷ்ணருக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு என்ன நடந்ததுன்னு. இவர் குகைக்குள்ள போக அந்த குழந்தை தூங்க, ஜாம்பவதி உள்ள போக ஜாம்பவானும் அங்கே இல்லை. இவர் அங்கே போய் குகைக்குள்ளதானே இருக்கு, யாரும் இல்லைன்னுட்டு அவர் அந்த மணியை, ஏன்னா சத்ராஜித்துக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாதான் அந்த பழி நீங்கும் இல்லையா? இவர் உள்ள போய் அந்த மணியில கை வைக்கிற பொழுது ஜாம்பவான் வந்துடுறார். யார் அது என்னுடைய குகைக்குள் என்னுடைய உத்தரவில்லாமல் உள்ளே வந்தது அப்படின்னா அங்க கிருஷ்ணர் நிற்கிறார். இவர் பார்த்தார், உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ள நீ எப்படி வருவ என்னுடைய குகைக்குள்ளன்னு சொல்லிட்டு அவரை அடிக்க போறார். ஜாம்பவான் மகாபலவான். அடிக்க போகும்பொழுது அப்ப ஜாம்பவான் சொல்றார், உனக்காச்சு எனக்காச்சு துவந்த யுத்தம் வா அப்படின்னு கேட்குற. முதல்ல எப்படி இல்லாம சண்டை போட்டு பார்த்தா, துவந்த யுத்தம் அப்படின்னா மல்யுத்தம், முஷ்டி யுத்தம், ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்க கட்டிக்க விழுந்து பொறலை, அப்படி ஒரு சண்டை, இதில் யார் ஜெயிக்கிறா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டை போடும் பொழுது இந்த கண்ணனும் ரொம்ப லாபகமாக எல்லா சண்டையும் போடும்போது இந்த ஜாம்பவான் அவர் அப்படி கட்டிக்கிற பொழுது தன்னை மறந்து போயிடுறார் ஜாம்பவான். அப்படியே உடம்பு புலகாங்கிதமாயி ஆஹான்னுட்டு, என்னப்பா சண்டை போட வந்தவன் திடீர்னு சந்தோஷமா இருக்கான், திருப்பி சண்டை போடுவார், அப்புறம் அப்படியே ஆஹா அப்படிம்பார். என்னன்னு கேட்டால் அவரோட மனசுல அந்த கிருஷ்ணரை கட்டிக்கிற பொழுது ஏதோ ஒரு பழைய சுகமான நினைவு, இந்த மாதிரி நம்மளை யாரோ கட்டிண்டாளே, யாருக்கு நம்ம மேலே இவ்வளவு அன்பு, ஆஹா. அப்பா அவருடைய மனசுல என்ன தோன்றதான், தசரத ராஜகுமாரா அலங்காரா அதிதீரா சுகுமாரா, இவனை ராமன் என்னை கட்டிண்ட மாதிரி அல்லவோ இவனும் தொட்டா எனக்கு இருக்கு, அப்ப இவன் யாரு? அப்ப அவர் என்ன சொல்றார், சண்டையை நிறுத்திட்டு நீ யாரு சுவாமி, நீ கரெக்டா சொல்லு அப்படின்ன பொழுது, நான் கிருஷ்ணன், பிரசேனனை தேடி வந்தேன், சத்ராஜித் சொல்கிறான் நான் தான் சமந்தக மணியை திருடிட்டேன்னுட்டு. ஆனால் திருடினது யார் இப்போ உனக்கே தெரியும் ஜாம்பவான்னு. நான் திருடலை, சிங்கம் எடுத்துட்டு போனதை கொண்டு வந்து நான் குகையில் கட்டி வச்சேன், எனக்கு எப்படி தெரியும் இது யாருடையதுன்னுட்டு, எனக்கு அவனை கூட தெரியாது அப்படின்னு சொன்னபோது, சரி நீங்கள் யாருன்னு கேட்டபோது நான் தான் கிருஷ்ணன் அப்படின்ன பொழுது திருப்பி அவரை கட்டிப்பான். கட்டிக்கிற பொழுது அந்த ராமருடைய நினைவு தான் வரும். அப்போ நீ ராமனான்னு கேட்பான், கிருஷ்ணனா, அதாவது ரெண்டு ஒன்று தான் அவனுக்கு, ராமனாவும் தெரிவார் கிருஷ்ணராவும் தெரிவார். அப்போ அவர் அப்படியே காலில் விழுந்து வணங்கி, ஆஹா நான் எப்பேற்பட்ட பாக்கியம் பண்ணேன், பூர்வ ஜென்மத்தில் நீ ஏன் உன்ன மாதிரி ஒரு அழகான வில்வீரன் எனக்கு மாப்பிள்ளையா வரணும்னு பொழுது இந்த பிறவியில் நான் ஏகபத்னி விரதன், அடுத்த பிறவியில் உனக்கு மாப்பிள்ளையாகிறேன் அப்படின்னு சொன்ன வாக்கு கொடுத்ததற்காகத்தான் அவர் அங்கே வந்திருக்காருங்கிறது தெரியல. ஆனால் இதுதான் கதை. அவர் செமந்தக்க மணியும் கொடுக்கிறார், கூடவே இன்னொரு மணியை கொடுக்கிறார். யாருன்னு கேட்டால் அவருடைய அழகான மகள் ஜாம்பவதியும், கிருஷ்ணா இவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு கொடுக்குற. ஆக மொத்தம் வந்த இடத்துல தன்னுடைய திருட்டு பழி போகணுங்கிறதுக்காக கிருஷ்ணர் வரப்போக செமந்தக்க மணியும் கிடைச்சது, ஒரு வனிதா மணியும் கிடைச்சா. ரெண்டு பேருமா போய் அவருடைய வீட்டில் அவளை விட்டுட்டு நேர சத்ராஜித் கிட்ட போகிறார். போய் இந்த பாரப்பா, நான் திருடிட்டேன் திருடிட்டேன்னு சொன்னியே, காட்டில் உன்னுடைய தம்பியை சிங்கம் அடிச்சாச்சு, அதை கரடி ஜாம்பவான் எடுத்துட்டு போய் நான் அவன்கிட்டேருந்து வாங்கி கொண்டு வந்திருக்கேன், இந்தா வச்சுக்கோ அப்படின்ன பொழுது சத்ராஜித் சொல்கிறான், எனக்கு தெரியல, நீ கேட்ட போதே நான் உனக்கு கொடுத்துருந்தேன்னா என்னுடைய தம்பி போயிருக்க மாட்டான், அதுவும் இந்த மாதிரி ஒரு துர்மரணம் வந்திருக்காது, நீ எப்பேற்பட்ட ஆத்மா, எனக்கு உங்ககிட்ட பக்தி உண்டு கிருஷ்ணா, ஆனால் நீ என்னோட பொருளை கேட்குற போது எனக்கு ஒரு கோபம் வந்தது, அதனால பாரு என்னுடைய தம்பி போயிட்டான், ஆனால் எனக்கு சமந்தக்கமணி இனிமே எனக்கு வேண்டாம், நீ கேட்டது தான் நியாயம், நீ இதை கொண்டு போய் உக்ரசேன மகாராஜாட்ட கொடு அப்படின்னு சொல்கிற போது சரி சந்தோஷமாக அவர் ஏற்றுப்பார். தாத்தா கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. அப்பா சொல்வார், நீ என்னை மன்னிச்சுடணும், எப்படி என்ன ஏதுன்னா, இல்லை நான் அவ்வளோ கோவப்பட்டிருக்க கூடாது, எனக்கு ஒரு அழகான மகள் இருக்கா, அவள் பேர் சத்யபாமா, சத்ராஜித்தின் வீர புதல்வி. அவளுக்கு வில்வித்தை தெரியும், வாழ்வித்தை தெரியும், அற்புதமாக சண்டை போடுவாள், உண்மையில அவ பூமாதேவியோடைய அவதாரம் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் தாராளமா சந்தோஷமா ஏத்துண்டார் அவரை. ஆக மொத்தம் இது அவருடைய ரெண்டாவது கல்யாணம் இல்லை, இது மூணாவது கல்யாணம். முதல்ல ருக்மிணி கல்யாணம், அப்புறம் ஜாம்பவதி, அப்புறமா தான் பாமா. ஆனா நம்ம சொல்ற போது என்ன பண்ணுவோம், ருக்மிணி பாமா சமேத அப்படின்னு தான் சொல்றோம் இல்லையா? ஏன்னா ஜாம்பவதிங்கிற பேர் ஜாஸ்தி வைக்கிறது இல்லை, எங்க வைக்கிறதே இல்லை. காரணம், இந்த ஜாம்பவதியினுடைய புத்திரனால அந்த கம்ப்ளீட்டா யாதவ வம்சமே அழிஞ்சது அப்படிங்கிறதுனால ஜாம்பவதிங்கிற பேரை வைக்கிறது இல்லை. ஆக ஒரு பயணம் சமந்தக மணியை தேடி அவர் போய் அவருக்கு ரெண்டு வனிதா மணிகள் அழகா கிடைச்சா, சத்யபாமா கிடைச்சா, ஜாம்பவதி கிடைச்சாங்கிறது புராண வரலாறு. இப்ப கிருஷ்ணருடைய ஒரு ஒரு பாரியா நம்ம பார்த்துட்டே வந்தோம் இல்லையா? ஜாம்பவதி கதையும் தெரியும். அப்புறமா காளிந்தின்னு ஒத்தியத்தான் ஆண்டாள் நப்பின்னைன்னு குறிப்பிடுறா. மாமன் மகள் நப்பின்னை, ஏழு எருதுகளை அவர் அடக்கி அவளை கல்யாணம் பண்ணிண்டார் அப்படின்னா ஜல்லிக்கட்டா அப்படின்னா ஆமா, ஏழு எருதுகளை காளையை அடக்கி கிருஷ்ணர் அவர் அவளை கல்யாணம் பண்ணிண்டார். மித்ரவிந்தான் ஒத்தி அவர் ராஜகுமாரி. அப்புறம் பத்ரா, லக்ஷ்மணை, இவங்க எல்லாருமே ஸ்வயம்வரத்துல கிருஷ்ணரை ஜெயிச்சுண்டவா. ஸோ இப்போ இந்த எட்டு பேர்ல ஒருத்தொருத்தராக சொல்லுகிற பொழுது ஒருத்தொருத்தரும் கண்ணனை விரும்பி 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 கல்யாணம் பண்ணி கொண்டதுனால, இது மட்டும் இல்லை இன்னும் பதினாறாயிரம் பேர் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், ராமர் காட்டுக்கு போகிற பொழுது முனிவர்களும் சாதாரண மக்களும் அத்தனை பேரும் பார்த்துட்டு, ஐயோ இப்பேற்பட்ட ஒரு ராஜகுமாரனை நம்ம கிட்ட போய் தொட்டு பார்த்து பேசுறதுக்கு பாக்கியம் இல்லையே அப்படின்னு நினைச்சதுக்காக ராமரா அவர் வந்து அரசகுமாரனா இருந்தபொழுது யாராலையும் தொட முடியாது. இதே கிருஷ்ணரா ஒரு ஆயச்சிறுவனா அவர் வாழ்ந்த பொழுது அவரை பிடிச்சு கட்டி அடிச்சு உதச்சு செல்லங்கொஞ்சி இப்படியெல்லாம் எல்லாரும் வந்தா. அப்படி உண்டான சந்தோஷத்துல நரகாசுரன் பிடிச்சு வச்சிருந்த பதினாறாயிரம் பெண்களையும் ஒரு அசுரனால் பிடித்து வைக்கப்பட்டதால் எங்களை யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்னதுக்காக அவர் மனைவியரா ஏத்துண்டாரே தவிர, மனைவிங்கிறது நீங்க உடனே இந்த உலக வழக்குல பார்க்கக்கூடாது. அவன் ஒத்தனே புருஷோத்தமன், இந்த ஜீவர்கள் எல்லாம் பெண்கள். ஆக ஜீவ பரமாத்ம ஐக்கியம், அதைத்தான் இந்த கிருஷ்ணனுடைய வரலாறே காட்டுறதே தவிர, உடனே நம்ம அதை லிட்ரலாக எடுத்துட்டு அவருக்கு எட்டு ஒய்ஃபா பரவாயில்லையே அவர் நல்லா மேனேஜ் பண்ணியிருப்பாரே இப்படியெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். உண்மையில அவர் அழகாக மேனேஜ் பண்ணார். ஒரு தடவை நாரதர் நினைச்சாராம், இவர் இத்தனை இந்த எட்டு ஒய்ஃப் எல்லாம் இருக்காளே இவர் எப்படி காப்பாற்றுவார்னு பார்த்தா, ஒரு வீட்டுக்கு போனால் ஒரு மனைவிக்கு அவர் பின்னி விட்டுன்னு இருக்காராம்.
இன்னொரு வீட்டுக்கு போனால் அங்கே குழந்தைய மடியில் போட்டுன்னு தாலாட்டின்னு இருக்காராம். ஆக மொத்தம் ஒரே கிருஷ்ணன் எல்லார் வீட்டிலையும் இருந்து தான் செய்ய வேண்டிய அந்த கடமையை செய்து அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் வந்து ஒரு ரதத்தில் ஏறி அரச சபைக்கு போனதாக வரலாறு சொல்றது. ஆக கண்ணன் அவன் எங்கும் இருப்பான், தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். ஜீவாத்ம பரமாத்மா ஐக்கியத்தை நமக்கெல்லாம் சொல்றதுக்காகத்தான் இந்த கிருஷ்ணனுடைய அவதாரம். இப்போ இந்த கிருஷ்ணரை அடையறதுக்கு இந்த பெண்கள்லாம் எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? ஆசைப்பட்டு ருக்மிணியா வந்து கல்யாணம் பண்ணிட்டு சத்ராஜித் பார்த்து தன்னுடைய பெண்ணை கொடுத்து இப்படி ஒத்தொத்தராலையும் அந்த கண்ணனை அவளால் அடைய முடிஞ்சது. ஆனால் கண்ணனை இப்படித்தான் அடையணுமா? இல்லையே, அவரை திட்டி கூட அடையலாமே. எப்படின்னு கேட்டால், கம்சன் என்ன பண்ணானா, எப்பப்பாரு இங்கே கண்ணன், இதோ கண்ணன், அவன் என்னை கொல்ல வரான் சொல்லிட்டு எப்பப்பாரு சதா கிருஷ்ணனையே நினைச்சுட்டு இருந்ததுனால அவனுக்கும் முக்தி. சகுனி என்ன பண்ணான், இந்த கிருஷ்ணனால தானே இதெல்லாம் அவளை காப்பாற்றப்படுறா, அந்த கிருஷ்ணனை எப்படி வதம் பண்ணும், அவனை எப்படி அழிக்கலான்னு குயுக்தியாகவே யோஜனை பண்ணி அதனால அவன் கண்ணனை நினச்சிட்டே இருந்ததுனால அவனுக்கும் முக்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிசுபாலன் என்ன பண்ணா, நான் சொன்னேன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நூறு தடவை திட்டினான், கொஞ்சமாக திட்டினானா, வாய் நிறைய திட்டு தான் வந்தது. அந்த நூறாவது பேர் கெட்ட பேர் சொல்லி திட்டின பொழுது சக்கராயுதத்தால் கொல்லப்பட்டான், அவனுக்கும் முக்தி. ஆக அவனை நினைச்சவங்களுக்கு முக்தி, அவங்களை விரும்பினவங்களுக்கு முக்தி, அவருடைய நாமஸ்மரணை செய்தவர்களுக்கு முக்தி. இப்போ நாம் என்ன பண்ணலாம்? இந்த இத்த இவ்வளோ பேர் சொன்னேனே, நம்மளால் செய்யக்கூடியது ஒரே விஷயம். அதுவும் இந்த கலியுகத்தில் கண்ணனுடைய நாமத்தை பாடினாலே நமக்கு முக்தி கிடைக்கும். கிருஷ்ணா ஹரி கோவிந்த முராரி கேசவா கிரிதாரி, எவ்வளவு அழகான பெயர்கள் இருக்கு கண்ணனுக்கு. அந்த கண்ணனுடைய பேரை பாடி, நாமத்தை புகழ்ந்து பாடி, அவனை மனதில் நினைத்து, நீங்க ஒரு சின்ன விஷயம் நைவேத்தியம் பண்ணாலும், ஒரு அவலோ ஒரு வெல்லமோ, கிருஷ்ணர் ஒன்றும் உங்க தினம் உங்களை பாயசம் கேட்கல, அன்போடு நீங்க எது கொடுத்தாலும் கிருஷ்ணர் ஏத்துக்கிறார். ஒரு இலையோ பூவோ பழமோ காயோ தண்ணீரோ எது கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன்னு அவரே சொல்லியிருக்கார் இல்லையா? அப்பேற்பட்ட கண்ணனை அடைவதற்கு ஒரே ஒரு வழி நாமஸ்மரணை. மற்ற எண்ணங்கள் மனசுல வரலாம், பட் இந்த எண்ணம் ஆழமாக மனசுல இருந்து அதுதான் மெயின் எண்ணமாக இருக்கணும். மற்ற எண்ணங்கள் வரலாம் போகலாம், ஆனால் அசையாத ஒரு பக்தியை மனசுக்குள்ள கண்ணன் பக்தியை வளர்த்துட்டோம்னாக்க நமக்கு முக்தி திண்ணம். கண்ணன் தருவது திண்ணம். கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருடைய குழந்தைகளும் மணிமணியாக பிறந்து மணிமணியாக வளர்ந்து நல்ல உயர்ந்த மணிகளாக வாழ்நாள் முழுவதும் உங்களை எல்லாரும் காப்பாற்றுகின்ற குழந்தைகளாக இருக்கணும்னு வாழ்த்துறேங்க. வணக்கம்.